ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்றைய திருப்பாவை பாசுரம் பதினாறு. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயு காப்பானே மணிக்கதவம் தாத்திரவாய் ஆயர் சிறுமியரோ முக்கு அரைவரு மாயன் மணி வண்ணன் நென்னலவாய் நேர்ந்தான் தூயமாய் வந்தோம் துயிர் எழப்பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மணி நேய நிலை கதவம் நீ கேரோ ரெம்பவாய். ஸ்ரீ குருபியோ நமஹ.
இன்றைய திருப்பாவையின் பொருள்: எங்களுடைய தலைவனாயிருக்கிற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கும் காவலனே, கொடித்தோரணம் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர் குலத்து சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறப்பாயாக. மாயச் செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒலி எழுப்பும் பறை தருவதாக நேற்றே சொல்லியிருக்கிறான். அதனை பெற்றுச் செல்ல நாங்கள் நீராடி வந்திருக்கிறோம். அவனை துயிலெழுப்பும் பாடல்களையும் பாட உள்ளோம். அதெல்லாம் முடியாது என முதலிலேயே உன் வாயால் சொல்லிவிடாதே. மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்காக திறப்பாயாக என்கிறார் ஆண்டாள். நன்றி, வணக்கம்.